என் வாழ்க்கையில் நல்லது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் ஒரு துரதிருஷ்டசாலி, நான் எதுக்கு பிறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. Welcome to உன்னால் முடியும். நான் உங்கள் நந்தினி. உங்களுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி. துறவி ஒருவர் நிறைய நகரங்களுக்கு சென்று போதனைகளை ஆற்றிவிட்டு கடைசியாக ஒரு கிராமத்தில் இருக்கிற மரத்தடியில் வந்து உட்கார்ந்தாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்கள் அவர்கிட்ட ஆசைகளையும் சொற்பொழிவுகளையும் வந்து கேட்டுட்டு போனாங்க. அந்த கிராமத்தில் இருக்க இளைஞன் ஒருவன் துறவி கிட்ட வந்து, ஐயா, எனக்கு நிறைய எதிர்மறை எண்ணங்கள் இருக்கு, ஏதாச்சும் ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் என்னால் அதை ஏற்றுக்க முடியலை, இதுக்கு நீங்கள் தான் ஒரு பதில் சொல்லணும்னு சொன்னான். அதை கேட்ட அந்த துறவி, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது, நான் சொல்கிறத கவனமாக கேளுன்னு சொல்லி ஒரு கதையை சொல்ல தொடங்கினார். ஒரு ஊரில் ஒரு வயதான பெரியவர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு குதிரையும் ஒரு குதிரை வண்டியும் இருந்தது. அதுதான் அவருக்கு வாழ்வதற்கும் சாப்பாட்டிற்கும் வாழ்வாதாரமாக இருந்தது. இந்த கிராமத்தில் இருக்க மக்களை பக்கத்து கிராமத்துக்கு கூட்டு போக உதவியாக இருந்தது. அவருக்கு ஒரு மகன் இருக்கான். இருந்தும் எந்த பயனும் இல்லை. அவன் எந்த ஒரு வேலைக்கும் போகாம அப்பா கூடவே வீட்லேயே இருந்து அந்த குதிரையை பராமரிச்சுட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த குதிரை காணாம போயிடுச்சு. அந்த இளைஞன் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து, அப்பா, குதிரை கிடைக்கல அப்படின்னு சொன்னான். அதற்கு அந்த பெரியவர், நல்லா தேடிப்பாரு அப்படின்னு சொன்னார். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் பொதுமக்கள் சீரர் அவரை பார்க்க வந்தாங்க. என்ன பெரியவரே இப்படி ஆயிடுச்சு, அதுதான் உங்களுக்கு சோறு போட்டுட்டு இருந்தது, இப்போ அதுவும் இல்லையே, என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கு அந்த பெரியவர், அதனால எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நடப்பது எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னார். அதை கேட்ட அந்த ஊர் மக்கள், என்ன இவர் இப்படி பேசுறாருன்னு நினச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. 4 நாள் கழிஞ்சு அந்த குதிரை திரும்பி வந்தது. ஆனால் அது கூட இன்னொரு குதிரையும் சேர்ந்து வந்திருந்தது. அது காட்டில் வாழ்ந்து வந்த குதிரை, பார்க்கவே ரொம்ப கரடு முரடாக இருந்தது. இது தெரிஞ்ச அந்த ஊர் பொதுமக்கள் அவர்கிட்ட வந்து, என்ன பெரியவரே, உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான் போலையே, உங்ககிட்ட இப்போ 2 குதிரை இருக்கு, இனிமே உங்க வருமானம் 2 மடங்கா இருக்கும்னு சொன்னாங்க. அதை கேட்ட அந்த பெரியவர் எந்த ஒரு சந்தோஷமும் படாம, இது அதிர்ஷ்டமா இல்லை துரதிர்ஷ்டமானு தெரியல, பார்ப்போம், நல்லது எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னாரு. அதை கேட்ட அந்த மக்கள், என்னடா இவரு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த பெரியவரோட பையன் அந்த புது குதிரைய கூட்டிட்டு காட்டுக்குள்ளே போய் மேலே சவாரி செஞ்சுட்டு இருந்தான். அது காட்டில் வளர்ந்ததுனால அவனால் அதை கட்டுப்படுத்த முடியல. குதிரை அவனை கீழே தள்ளி விட்டுடுச்சு. கீழே விழுந்த அவனுக்கு ஒரு கால் உடஞ்சிடுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் பொதுமக்கள் பெரியவர் வீட்டுக்கு வந்து, என்ன பெரியவரே, சொன்ன மாதிரி அது துரதிருஷ்டமாக தான் போலையே அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட அந்த பெரியவர், என் மகனுக்கு ஏற்பட்ட விபத்தை நான் துரதிருஷ்டமாக நினைக்கல, இதுவும் நன்மைக்காக தான் இருக்கும், பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு எந்த சோகமும் இல்லாமல் அங்கிருந்து கிளம்பினார். அதற்கு அந்த மக்கள், என்ன இது, அவரது மகன் கால் உடஞ்சிருக்கு, அதை கூட அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளாம எல்லாம் நன்மைக்கேன்னு பேசிட்டு இருக்கிறாரே அப்படின்னு நினச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அப்போது அந்த நாட்டிற்கும் பக்கத்து நாட்டிற்கும் ஒரு பெரிய போர் ஒன்று நடந்துட்டு இருந்தது. அதனால அரசர் அந்த நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களையும் இராணுவத்தில் சேரும்படி உத்தரவிட்டார். நிறைய இளைஞர்கள் உயிருக்கு பயந்து தப்பித்து ஓட முயன்றனர். அனைவரையும் பிடித்து இராணுவத்தில் சேர்த்தனர். அப்போது அந்த பெரியவர் வீட்டுக்கு வந்த இராணுவ அதிகாரிகள் பெரியவர் மகனையும் இராணுவத்திற்கு அழைத்து செல்ல முடிவு செய்தனர். அந்த இளைஞனை பார்த்த அவர்கள், இவன் இராணுவத்திற்கு தகுதியான ஆள் இல்லை, இவன் கால் உடைந்திருக்கிறது என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றனர். போர் நடந்ததில் அந்த நாட்டிலிருந்து சென்ற ஒரு இளைஞர் கூட உயிர் தப்பவில்லை. அந்த ஊரில் பெரியவனின் மகள் மட்டுமே ஒரு இளைஞன். அப்போது அந்த ஊர் மக்கள், பரவாயில்லை பெரியவரே, இந்த புதிய குதிரை உங்கள் மகன் காலை ஊனமாக்கிடுச்சு, அதனால நீங்க தப்பிச்சிட்டீங்க, நாங்க மாட்டிக்கிட்டோன்னு சொன்னாங்க. நீங்க சொன்னது உண்மைதான், இந்த விபத்துலையும் ஏதாவது நன்மை நடக்கும்னு சொன்னீங்க, அது உண்மையாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெரியவர், நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நான் நம்புகிறேன் என்றார். துறவி இந்த கதையை சொல்லி முடிக்கிறார். அந்த பெரியவரைப் போலவே நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நீ நம்ப வேண்டும். நம்ம வாழ்க்கையில நல்லதோ கெட்டதோ, அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ நடந்துட்டு தான் இருக்கும். அதை ஏன்னு நம்மளால கேட்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. எந்த நன்மை வந்தாலும் எந்த தீமை வந்தாலும் இந்த மந்திரத்தை மட்டும் மறக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த பதிவில் பார்க்குறேன். பாய் பாய்.